சிஆர்பிஎஃப்ல லாரும் பேசிட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல என் ஊர் பொண்ணு பக்கத்தில் என்ற நாராயணபுரம் கிராமம் எங்கள் வீட்டில் ஆண் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் மூன்றரை மணி மாட மேக போகும்போது யாரும் போட்டு உடச்சு மொத்த நாக்கி எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக சேர்த்து அஞ்சு மணிக்கு ரிட்டு வந்து பார்க்கும் போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டேன் நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணி எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கவும் அது ஒரு நாகியம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவாக்காது ஒரு நாக இவங்க அண்ணா வேலைக்கு போயிட்டு ரிட்டாது பார்க்கும் போது அவங்க எழுதுகிட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் இருத்தன ஐந்தாம் தேதி சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு காரங்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க எஃபிஆர் காப்பி கூட போடாம இருபத்தி தேதி தான் எஃபிஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்திலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கேஸ் எந்த இடத்துல எதுவும் எதுவும் எடுக்க மாட்டேன்றீங்க பண்ண முடிய முகிறந்து சேர்த்த இருபத்தி ரெண்டு சவால்க பட்டு பாடுவ காசு அம்மாவாரி எடுத்துட்டு போயிட்டாங்க ட்ரை பண்ணி பாதிர யார் எனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இல்லையே எங்க நாங்க